ரோஸ், நான் வெளியே போறேன், வரியா?
No darling.
சாப்பிட்டியா?
Yes darling. Darling, I want change your mummy dress.
அம்மா சாரி தான் கட்டுவாங்க, வேற எதுவும் போட மாட்டாங்களே.
Please please darling.
சரி, நீ அம்மாட்டே கேட்டுக்கோ, சரியா? நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
Okay. Aunty, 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 I want change your dress.
ஏட்டி நீ தமிழ் பேசினாலே எனக்கு புரியாது, இங்கிலீஷ் வேற பேசுதியோ. நானே அதிசயமா இன்னைக்கு தான் மருந்து ஊத்துனேன்.
First remove your dirty saree.
ஏட்டி ஏட்டி சேலையை விட்டுட்டி, ஏட்டி என் சேலையை எதுக்கு பிடிச்சி இழுக்க?
Please please aunty.
ஏம்மா இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு, ஐயையோ என் மாமன் ஒரு பைத்தியக்காரியெல்லாம் கட்டிட்டு வந்துட்டானா என்ன செய்வேன்? சேலையெல்லாம் உருவது பைத்தியம்.
Ah, perfect. You look so beautiful aunty.
எம்மா என்னமோ ஒரு துணியெல்லாம் எனக்கு போட்டு விட்டுருக்கா. ஏட்டி இதோட போனா மாடு முட்டிருமே.
You are looking beautiful young lady.
என்னமோ சொல்லுது எனக்கு விளங்கலட்டி. ஏட்டி இப்போ இதை போட்டுட்டு எங்க போனோம்? இதை போட்டு பால் கறக்க போனா மாடு முட்டும், ரோட்ல போனா எல்லாரும் திட்டுவாங்களே.
Go go outside aunty.
என்ன சொல்லுதான்னு விளங்கல. சரி நம்ம வாரியில எடுத்துட்டு முத்தத்தை பெருக்குவோம். நல்ல துணி கொடுத்துருக்கா மாடு மேய்க்கிறதுக்கு.
Very beautiful aunty.
Aunty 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 தோண்டி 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 போட்டி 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 போட்டி.
கேட்டி, மதுட்ட நகை வாங்கிட்டு வர சொன்னனே, என்ன நீ போறியில நான் போட்டா?
அத்தை பாட்டி, இன்னும் நாலு நாளைக்கு நல்ல நாளே கிடையாது. இப்போ நகை எதுவும் கொடுத்தோன்னா நல்லது கிடையாது. அதனால நாலு நாள் கழிச்சு, அதாவது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இல்லை புதன்கிழமை தாரேன் இருக்கா.
என்ன கதை விடுத? அவ அப்படிலாம் ராசியே பார்க்க மாட்டாள.
அது அப்போ இப்போ அவளுக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒரு குடும்பத்துக்குள்ளே போயிட்டா ராசியெல்லாம் பார்த்து தான் ஆகணும். அதில் பேசாமல் இருங்க, நான் தரும்போது வாங்கிட்டு வரேன். நம்ம நகை நகைன்னு கேட்காதையோ.
அப்படியா? அப்படியா சொன்னா அஜய் அவளுக்கு ஒரு போனை போட்டு கேட்கணும்.
முதல்ல இந்த கணேசன் கிழவனை போய் தேடணும். சை, எங்கே போய் தொலைஞ்சாரோ.
என்ன பாட்டியம்மா நல்லா இருக்கலா? ஆமா, இவனை அது சடங்கான குமரி பாட்டி அம்மாவா, நீ அறக்கிழவி. <laughs> அது என்னமோ தெரியல, உங்களுக்கு பாட்டியம்மான்னு கூப்பிட்டாலே அம்பிட்டு கோவம் வருது. அதான் பேத்தியெல்லாம் எடுத்தாச்சே. இங்க இரு, செல்லம்மாக்கான்னு கூப்பிடு. இந்த பாட்டியம்மா கூட்டியம்மாலாம் வேண்டாம்.
என்ன பானுமதி அக்கா, காற்று இந்த பக்கம் அடிச்சிருக்கு?
அது ஒண்ணுமில்ல, எனக்கு கைக்கு மெகந்தி போட்டு விடுவியா? மெகந்தி
அங்கே கையே இல்லை, ஒரு சின்ன குச்சி தானே இருக்குது. சரி போட்டு விடுதேங்க்கா, நாளைக்கு வாங்கண்ணே.
இல்ல, எனக்கு இன்னைக்கு சாயந்தரம் போட்டு விடணும். ஒரு தெரிஞ்ச பிள்ளையோட கல்யாணம் இருக்கு பத்துக்கோ, அதுக்கு போகணும். யாரு உன் கூட படிச்ச பிள்ளைகளுக்கா? இல்ல, என் கூட படிச்ச பிள்ளைகளோட பிள்ளைக்கு. ஏ அம்மா, உன் வயசுதான் எத்தனை? பாட்டியம்மா எனக்கு வயசு ஐம்பத்தொன்னு தான். அந்த பிள்ளை பதினெட்டு வயசுல கல்யாணம் பண்ணிட்டா பத்துக்கிடுங்க. அப்ப அவ பிள்ளை சீக்கிரமா பெருசாயிட்டா, இப்ப அவளுக்கு கல்யாணம் வச்சிருக்கு, அதுக்கு போகணும். அதான் கேட்டேன். அதான் இவன் நல்லா மெகந்தி போட்டு விடுவாளாமே, அதான் வந்தேன். சாயந்தரம் வந்து போட்டு விட்டுட்டி என் வீட்டுக்கு வந்துடு. நான் புதுசா வாடகைக்கு எடுத்திருக்கேன் அந்த வீட்டுக்கு.
ஆ சரிக்கா. ஏக்கா மெ- மெகந்தி போடுறதுக்கு ஒரு கைக்கு முந்நூறுவாக்கா.
ஆமா, இவ பெரிய பூட்டி பரார் வச்சிருக்கா. ஒரு கைக்கு முந்நூறு ரூபாயாம நாலு படத்தை வரைஞ்சு விடுவ, ஒரு நாலு கோடி இழுத்து விடுவ, இதுக்கு முந்நூறு ரூபாயா? ஒழுங்கா போட்டு விட பத்துக்க.
என்னக்கா இப்படி கேவலப்படுத்திட்டியோ? சரி உங்களுக்காக பிரியா பண்ணுறேன்.
செல்லம்மா, ஏ செல்லம்மா,
என்ன சம்மந்தி அம்மா, வராதவங்க வந்திருக்கியோ? வாங்க வாங்க வாங்க.
நான் ஒன்றும் உங்க வீட்டில் காப்பி குடிக்கிறதுக்கு வரல. என்ன மாவா வளர்த்து வச்சிருக்கீங்க மெண்டல் கணக்கா?
ஏம்மா சும்மா இருமா, வாமா அப்பாவை தேடவும் இங்க ஏன் வந்த?
ஐயா இந்த கழட்டு சனை எதுக்கு இங்கே வந்துச்சு? வடிவு பாட்டி வீட்டுக்கு போங்க, நான் வாரேன்.
ஏச்சி நெட்ட காலி சும்மா இருட்டி.
என்ன வந்தது வராதமா எல்லாரையும் சத்தம் போட்டுட்டு இருக்கியோ? என்ன எதுக்கு அம்மா அவ்வளவு பேசுதீங்க? என்ன பண்ணாவ?
நல்ல மாவா பெத்து வச்சிருக்கீங்க மாவா. அது கிழவனார்ட்ட ஐம்பது பவுன் நகை எடுத்து கொடுத்துருக்கா. அந்த கிழவன் சும்மாவே நடிக்கணும் நடிக்கணும்னு சொல்லிட்டு தெரியறான். இதெல்லாம் தேவையா? ஆ, அதான் என் புருஷன் இருக்காம்ல கணேசன் கிழவன், அந்த கிழவன்ட்டு ஐம்பது பவுன் தூக்கி கொடுத்துருக்கா. அவன் ஆள் எஸ்கேப்பு, ரெண்டு நாளா வீட்டுக்கு வரல.
சம்மந்தி அம்மா என்ன சொல்லுதீங்க?
என்னத்த சொல்ல, அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக வேண்டாமா? நீங்க போட்ட நகை அப்புறம் நாளை பின்ன என்னைய நீங்க ஏதாவது நினைச்சிடக்கூடாதுல, அதுக்கு தான் சொல்ல வந்தேன். உங்க மவளுக்கு கொஞ்சம் புத்தி சொல்லி வைங்க. இப்படி ஒரு கிறுக்கு பிள்ளைய நான் பார்த்ததே இல்லை. சி,
சம்மந்தரையா இப்ப எங்க என்ன பண்ணாரு நகைய?
அவன் கூட ஒரு கிழவன் சுத்திட்டு இருந்தான். அநேகமா என்ன அந்த கிழவன் நகை தூக்கிட்டு ஓடி இருப்பான். உங்க நகை ஓ ஓ ஓ.
எம்மா ஏம்மா அவங்களை இப்படி கஷ்டப்படுத்துத? அத்தை நீங்க கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது கண்டுபிடிச்சு கொண்டு வந்துருவேன்.
ஐயோ எவ்வளவு வருஷம் உழைப்பு அது, கஷ்டப்பாடுபட்டு சேர்த்த நகைலாம் இப்பெல்லாம் நினைச்சா கூட வாங்க முடியாத, ஒரு கிராம மோதிரமே வாங்க முடியாத அளவுக்கு இப்ப பெய்கிட்டு இருக்கு விலைவாசி. ஐயோ இப்படி என் பிள்ளை ஏமாந்து நிக்காளே, நான் என்ன செய்வேன்?
வடிவு பாட்டி இப்போ நிம்மதியா? சி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கறதுல எவ்வளோ சந்தோஷம். நான் தான் சொன்னாலும் நம்ம தேடலான்னு.
நீ யார்கிட்ட எனக்கு நீ சொல்றத நான் எதுக்கிட்ட கேட்கணும்? நான் கேட்கணுமா இவ சொல்றத? அதெல்லாம் தெரியப்படுத்த வேண்டிய விட தெரியப்படுத்தணும் பத்துக்க.
ஏம்மா நீ இப்ப வாரியா இல்லை உன் மூக்குல டிஞ்சு வைக்கவா?
ஆமா, மூக்கில் டிஞ்சு வச்சு வச்சு அங்க மூக்கே இல்லாம போயிட்டு ஒரே வாயில குத்தி கொன்று. நான் வாரேன்.
அத்தை நீங்க பயப்படாதீங்க, எங்க அப்பாவை எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம். அப்படியே போனாலும் போட்டோம், ஐம்பது பவுன் தானே, எல்லா சொத்து பணம்லாம் என் பேர்ல தான் இருக்கு. நான் மதுவுக்கு அதே மாதிரி நகை வாங்கி கொடுக்க, நீங்க பயப்படாதீங்க.
மர்மோனே அப்படி எப்படி விட முடியும்? ஐம்பது பவுனு நாங்க ரத்த பாடுபட்டு சம்பாதிச்ச பணம்ல நீங்க போடுவீங்க உங்க பொண்டாட்டிக்கு, அதுக்காக நாங்க விட முடியாதுல்ல. இப்படி என் பிள்ளை ஏமாந்துட்டாலே நேரமே சரியில்லை. சோசியக்கார்ட்ட ஜாதகத்தை கொண்டு போய் பார்க்கணும். சோசியத்துக்கெல்லாம் போக வேண்டாம், ஒழுங்கா பிள்ளைக்கு கூறு சொல்லி வளங்க.
நீங்க தைரியமா இருங்கன்னு நான் வாரேன்.
அத்தை பாட்டி இப்போ எதுக்கு கண்ணீர் விட்டுட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவர் இங்கே எங்கே போயிருக்க போறாரு? இங்கே தான் எங்கேயாவது சுற்றிட்டு இருப்பாரு.
அப்படிலாம் ஈஸியா யாரையும் கண்டுபிடிச்சிட முடியாது. அப்படியே அந்த கிழமை மாட்டினாலும் ரூபாயை வாங்கிட்டு போன மெயின் கிழமை எஸ்கேப் ஆயிருவான். இன்னுமா வச்சுக்கிட்டு இருக்கான். ரெண்டு நாளா அவர் வீட்டுக்கு வரலையாமே. அந்த கிழமை நேரம் அந்த நகையெல்லாம் வித்து பணமாக்கி தீபாவளி பண்ணிருப்பான்.
உங்கள் திருவாயை மூடுங்க. அது பின்னாடி பாவம் பயந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நம்ம ஆறுதலாக பேசணுமா? தீபாவளி பண்ணிடுவானா? தீபாவளி போ, உன் வாயில பொங்க வச்சிருவேன்.
உண்மையை சொன்னா ஏன்டி கோவப்படுத? சரி சாயந்தரம் மருதாணி வைக்க வந்துரு.
ஆமாம், உன் விரலே இல்லாத உன் குச்சி கைக்கு ஒரு மருதாணி கேடு. பாப்பா.
அத்தை பாட்டி நீங்கள் அழாதீங்க, நான் இப்போ கிளம்புறேன். நான் அந்த கிழவனை தேடி தான் கிளம்பிட்டு இருக்கேன். நீங்கள் சும்மா அழாமல் உள்ளே போய் இருங்க போங்க.
ஐயோ போச்சு, இப்படி ஆயிட்டே நான் என்ன செய்வேன்? நெஞ்செல்லாம் வலிக்கே.
நெஞ்சு வலிக்கா? நெஞ்சு வலி அது இதுன்ட்டு ஹார்ட் அட்டாக்கு வந்துக்கிட்டு தொலைச்சிடாம செத்துக்கிட்டு போயிடாத அத்தை பாட்டியோய். போ போ உள்ளே போய் பாடு ஓடு. பாபு மனுஷா, நீர் அத்தையை உள்ளே கூப்பிட்டு போய் படுக்க வைங்க, நான் போய் என்னன்னு போய் பார்க்கேன்னு.
சரி நெட்டம்மா.
ஏங்க பாத்தீங்களா இப்படி ஆயி போச்சு, என்னங்க செய்ய?
சித்தி கவலைப்படாதீங்க, nettavalli கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவா.
சரி பாப்போம்.
கணேசா, நல்லா ஆடு பாடு ஃபைட் பண்ணு, எல்லாமே பண்ணு, சரியா? நான் போயிட்டு வரேன்.
காலையில இருந்து சாப்பிடவே இல்லை. சாப்பிட ஏதாவது வாங்கி தரியா? இல்லை நான் வெளியே போட்டா?
நோ நோ, நீ வெளியவே போகக்கூடாது. நீ ஹீரோ ஆக போறவன். சன்லைட்டும் உன் மேலேயே பற்றக்கூடாது. ஒரு ரெண்டு நாளைக்கு பட்டினி போட்டு வயிற, அப்பதான் சிக்ஸ் பேக் வரும்.
சிக்ஸ் பேக்கு வராது, சுகர் தான் கூடும். நீ அப்படிலாம் பண்ணிட்டு இருக்காத.
ஆசை மட்டும் பெருசா இருக்கு, ஆனா எதுவுமே பண்ண மாட்டேன்னா என்ன அர்த்தம்? ஆ, பட்னி போடு கொஞ்சம். சரியா? நான் போயிட்டாரு.
சரி, மறுபடியும் இந்த மண்ணை தான் ஹீரோயினா நினச்சிட்டு அழுவோம். மலரே என்னை விட்டு போயிட்டியே.
எப்பா இந்த கிறுக்கனை எப்படியாவது ஏமாத்தியாச்சு. நகையை தூக்கிட்டு இப்போ உடனே பஸ்ல எஸ்கேப் ஆயிட வேண்டியதான். இவன் இங்கேயே கடந்து செவுத்துல முட்டிட்டு அழட்டும். வயிறு காஞ்சதும் தன்னால வீடு போய் சேருவான். பொண்டாட்டி அடி போட்டு வெளுப்பா. <laughs>
கிழவன் இங்கே தான் இருப்பான்னு உங்களுக்கு யார் சொன்னா? வேற எங்கேயாவது போயிருந்தான்னா நாலு நாளாக ஊரை விட்டு போகாம இருக்க போகிறான்.
எம்மா, என் ஃப்ரெண்டு ஒருத்தனை வச்சு அந்த வெங்கடாச்சலம் தாத்தா இருக்கார்ல, அவரோட லொக்கேஷனை வந்து ட்ராக் பண்ணியிருக்கேன். பஸ் ஸ்டாண்டை தான் காட்டுது. அநேகமாக இன்னைக்கு தான் அவர் நகையோட எஸ்கேப் ஆவார்னு நினைக்கேன்.
அந்த கிழட்டு கபோதி இன்னைக்கு பிடிச்சு நசிக்கிறணும்.
மதியம் இந்த நேரத்தில் நம்ம ஊரில் ஒரு பத்து பஸ்ஸுக்கான தான் நிற்கும். ஒவ்வொரு பஸ் பஸ்ஸாக போய் தேடுவோம். கண்டிப்பாக அந்த கிழவன் சிக்குவான். வாங்க போவோம்.
ஆமாட்டி, ஆளுக்கு ஒரு பஸ்ல போய் தேடுங்க.
nettavalli அக்கா, இதில் நீங்கள் ஒரு பஸ்ஸும் கீதாக்கா ஒரு பஸ்ஸுமா போய் தேடி பாருங்க.
ஆ சரி ஆரியா.
இந்த பஸ்ல கிழவன் இருக்கிற மாதிரி தெரியலையே.
ஆமாக்கா, பஸ் எல்லாம் காலி காலியெல்லாம் இருக்குது.
இல்லை, அந்த கிழவன் கிடைச்சானோ?
இல்லைம்மா, இன்னும் கொஞ்சம் பஸ் தான் இருக்குது. கண்டிப்பாக தேடனா கிடச்சிரும்.
இன்னைக்கு மட்டும் அந்த கிழவன் கையை விட்டு போயிட்டானா ஒண்ணுமே முடியாம போயிருமல.
அப்பா ஃபோனு சுவிட்ச் ஆஃப், அதனால் அவரை கண்டுபிடிக்க முடியாது. இந்த கலவனை மட்டும் முதல்ல பிடிப்போம்.
முதல்ல நகை கிடைக்கட்டும், உங்க அப்ப இந்த நாள் வருவான். வடிவு மாமி கிடைச்சதா தாத்தா? இல்லாட்டி கடைசி அந்த பஸ்ல தான் பார்க்கணும்.
இருங்க, நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம்.
தம்பி, பஸ் எப்போ கிளம்பும்? இது கிளம்ப ஒரு மணி நேரம் ஆகும், ஆளே சேரல. ஐயோ, அப்போ வேற பஸ்ல தான் ஏறணும் போலயே.
ஏக்க வாங்க, இந்த பஸ்ஸில் தேடுவோங்க. ஆளே இல்லையே, ரெண்டு பேர் தான் இருக்காவோ. இந்த பனியன் போட்ட ஆள் கிடையாது.
இந்த பாறாங்கல் மண்டை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. கேட்டி, இது அங்க வந்து டான்ஸ் ஆடிட்டு கிடப்பாரு அந்த கோணக்கிழவன் தானே?
ஐயோ, யாரோ பார்க்காங்களே.
தாத்தா உங்கள் பேர் என்ன?
வேற மாத்தி சொல்லுவோம். என் பேரு ரஜினிகாந்த்.
தாத்தா நீங்க எந்திரிச்சு நில்லுங்க, எனக்கு உங்க மேல சந்தேகமா இருக்கு. எங்க கணேச தாத்தா வீட்டுக்கு வருவார், ஒரு சுடிதார் போட்ட தாத்தா, அவர் மாதிரியே இருக்கு. கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்க.
உங்க இஷ்டத்துக்குலாம் நிக்க முடியாது, சீட்டு போயிருமா.
சீட்டு போப்போதா? இங்கே எவ்வளோ சீட்டு காலியாக இருக்குது. அது எப்படி யார் வந்து வந்து சீட்டு பிடிக்க போகிறோம்? எந்திரிச்சு நில்லுங்க.
நான் எந்திரிக்க மாட்டேன்.
தாத்தாக்கு கிச்சு கிச்சி மூட்டுங்க. எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
எம்மாடி மது நகை, இது அந்த கிழவன் தான்.
பத்தியா உன் புத்திய கட்டிட்டிய. ஏ கிழவனி கிழவா.
ஐயோ மாட்டிக்கிட்டோம், பிடிச்ச ஜெயிலு, எஸ்கேப் ஆயிருவோம்.
ஏடி திடீர்னு எதுக்கு பசு மேலே ஏறதாரு?
என் லூசு கீதாக்கா, அவர் ஜன்னல் வழியே தப்பிக்க பார்க்காரு, பிடிங்க.
தாத்தா வந்துரு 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 தாத்தா தாத்தா வந்துரு. எம்மா தாத்தா என்னையும் சேனல் வழியே இழுத்து போட்டுருவோம் போலயே. ஐயோ தாத்தா என்னைய முடியா? ஐயோ என்னையும் இழுத்துட்டு போயிடாதியா. ஐயோ கால் உடைஞ்சிருமியா.
தூர போ.
ஏக்கா கிழவனை விடுங்க, நகை கிடச்சிட்டு வாங்க நம்ம போவோம்.
இருந்தாலும் அக்கூஸ்ட் மிஸ் ஆயிட்டுட்டி.
நீங்கள் அந்த பேக்கை தூக்கிக்கோங்க, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரில. நான் அந்த நகை பெட்டியை தூக்கிட்டு வரேன், வாங்க போவோம். இந்த மது மண்டக்கசாயம் பார்த்து வச்ச வேலையில் நம்ம என்னெல்லாம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
வடிவு மம்மி, அந்த சுடிதார் போட்டு ஒரு கிழவன் இருப்பான்ல, ரெட் கலர் சுடிதார் மாதிரி, அந்த ஆளு தான் எடுத்துட்டு ஓட பார்த்துருக்கான். நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அந்த சேனல் வழியா இறக்கி வச்சு ஓடிட்டான்.
அதான் அந்த வெங்கி.
ஆமாமா, அந்த சொங்கி தான்.
நல்லா சொங்கி பையன் மாதிரி இருந்துட்டு என்ன காரியம் பார்த்துருக்கான். இந்த மதுக்கு இருக்கால இவ்வளோ பிரச்சனை.
வடிவு பாட்டி சும்மா சும்மா எங்கள் வீட்டு பிள்ளைய திட்டாதீங்க. அதை நான் கண்டுபிடிச்சி கொடுத்துட்டோம்ல. இனிமேல் நான் எங்கள் அத்தை பாட்டிகிட்ட போய் கொடுத்துக்கிறேன், அவங்க பத்திரமா லாக்கரில் வச்சுக்கிடுவாவோ.
ஆமாமா கொண்டு போய் தோலை, எங்களுக்கு ஒரே பிரச்சனையா இருக்கு, எடுத்துட்டு போயிரு.
சரி அப்போ நாங்கள் கிளம்புதோம். ஆரியா நான் போயிட்டு வரேன்னா மதுட்டு போய் சொல்லிடு.
ஆ சரிக்கா.
ஒன்றடா நகைக்கு என்ன ஓட்ட ஓட விட்டுட்டா நம்மள.
எடுத்தெறிஞ்சு பேசாத என்னம்மா, ஒன்றனா நகையா ஐம்பது போன்கிறது.
நம்ம தகுதிக்கு கம்மி தானல. அம்மா எம்பிட்டு வச்சிருக்கேன் உனக்கு தெரியும்ல.
சீ பீத்தாத.
ஏக்கா பத்திரமா வீடு போய் சேர்க்கணுங்க்கா. அப்புறம் வழிய கிளியில நமக்கு இருந்த எவனோ அடிச்சிட்டானா பெரிய பாடா போயிடும். இந்த டிஷர்ட்டாலே ரொம்ப நேரமாக முழிச்சுக்கிட்டு இருக்காரு, வாங்க ஓடிடுவோம்.
பேக்கில் வச்சு பூட்டி கொண்டு போக மாட்டே.
ஆமாம் நல்ல ஐடியா, கொண்டாங்க.
தம்பி தம்பி, இந்த கிறுக்கன் போட்டோலேயே குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டான் போல. தம்பி என்னாச்சு இன்னைக்கு அந்த பொண்ணுபிள்ளைய பார்க்க போனியே பாத்தியா?
பொம்பளை பொம்பளைன்னு சொல்லாதக்கா, பொண்ணு சொல்லு. அவளை பாரு, இவ்வளவு அழகான முடி வச்சிருக்கா.
இந்த முடியதான் சொல்றானா, சாக்கு மாதிரி இருக்கு.
அழகுல குஷ்பு,
குஷ்பு கேட்டா செத்துரும்.
குணத்துல அன்னை தெரசா,
அன்னை தெரசா பாவம்.
மொத்தத்துல இவ ஒரு தேவதை.
மொத்தத்துல இவ காட்டு யானைக்கு ராணி. வர்ணிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், கல்யாணம் எப்போ? சீக்கிரம் சொல்லி கல்யாணத்தை முடிக்கணும்.
அக்கா, இந்த மாதிரி தேவதை கிடைக்கிறதெல்லாம் பெரிய வரம். உடனே ஒத்துக்காது. தேவதை கொஞ்சம் திமிரு பண்ணுது. தேவதை மனசு மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் காத்திருக்கணும்.
இந்த சாத்தான் எப்போ ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்றது, எப்போ சொத்தை நாங்கள் கைமாத்துறது? சீக்கிரம் இந்த சாத்தானுடைய மனசை மாத்தி வழிக்கு கொண்டு வா. சீச்சி, இந்த தேவதையுடைய மனசை.
அக்கா, தெரியாம கூட என்னோட தேவதையை சாத்தான்றாத, என் ஹார்ட்டெல்லாம் நொறுங்கிரும்.
தெரியாம பேசிட்டேன் தம்பி, என்ன மன்னிச்சிருப்பா, மன்னிச்சிருப்பா, மன்னிச்சிருப்பா.
பாவத்தை சம்பாதிக்காதக்கா. இப்படி ஒரு தேவதையை போய் நீ சாத்தான்னு சொல்லிட்டே, இதுக்கு நீ எப்படி பரிகாரம் தேட போற?
உன்னைய செருப்பால அடிச்சுதான்ப்பா பரிகாரம் தேட போறேன். மன்னிச்சிரு தம்பி, மன்னிச்சிரு தம்பி, மன்னிச்சிரு.
சரிக்கா, எனக்கு கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருக்கா விடு.
தெருவுக்கு போலையாப்பா, போய் சீக்கிரமா இந்த பொம்பளைய சம்மதிக்க வை.
அக்காவை பொம்பளை இல்லக்கா, பொண்ணு.
பொண்ணும் பொம்பளையும் ஒண்ணுதான்ப்பா. நான் வாரேன், உன் கூட கொஞ்ச நேரம் பேசினாலும் மண்டெல்லாம் குழம்புது.
அக்காவுக்கு ராசாத்தியை பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஏக்கா, உனக்கு ராசாத்தியை பிடிக்கலையா?
ராசாத்தியா கேரளா மந்திரவாதி பூசாரி மாதிரி இருக்கா. ராசாத்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. சீக்கிரம் நம்ம வீட்டு மருமகளாக்கி கொண்டு வா.
அதானே, ராசாத்தியை பத்தி மயங்காதவங்க உலகத்திலே இல்ல. ராசாத்தி அழகு ராசாத்தி.